ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். கன்னிராசிக்காரர்களின் திருமண பொருத்தத்தில் இணையக்கூடாத ராசி நட்சத்திரங்கள் என்னன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது எந்த நட்சத்திரத்துடன் எந்த நட்சத்திரம் இணையக்கூடாது என்பதை ஒரு ராசியில் உள்ள நட்சத்திரங்களை வைத்து பார்க்கலாம். பகுதி ஆறில் கன்னி ராசியில் வரும் நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ளலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பார்க்கலாம். முதலாவதாக உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு இணையக்கூடாத நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி, அவிட்டம், சதயம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை, பூரட்டாதி, உத்ராடம், திருவாதிரை, விசாகம். அடுத்ததாக அஸ்தம். இந்த நட்சத்திரத்துக்கு இணையக்கூடாத நட்சத்திரங்கள் சுவாதி, அனுஷம், சதயம், உத்திரட்டாதி, ரோகிணி, திருவோணம், புனர்பூசம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம், திருவாதிரை. அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு இணையக்கூடாத நட்சத்திரங்கள் விசாகம், கேட்டை, மிருகசீரிஷம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம், புனர்பூசம், ஆயில்யம், பூசம், உத்திரம், உத்திரட்டாதி. பகுதி ஏழுல துலாம் ராசி மற்றும் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் தொடரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமண பொருத்தத்தில் இணையக்கூடாத ராசி நட்சத்திரங்கள் என்னன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.